அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அடிக்கடி ஒரு காக்கா வந்து கத்துது அப்படின்னு சொன்னால் அந்த காகம் கரையிறதுக்கு அது ஒரு சாதாரணமாக நம்மளால் நினச்சிக்க முடியாது. இந்த காகம் வந்து கத்திட்டே இருக்குது, நம்ம வீட்டில் ஏதோ ஒன்று சொல்ல வருது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் இந்த காகத்தை அடிப்படையாக வச்சு நிறைய சகுனங்களோ அல்லது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதோடு நமக்கு ஏதாவது ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் இந்த காக்கா வந்து நமக்கு எச்சரிக்கையாக எடுத்து சொல்லுமா. இது நிறைய பேர் நம்மளுடைய சேனல் கமெண்ட்லேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த காகத்தை பற்றிய வீடியோக்கள் போடும்போது ஆமாம் கட்டாயம் எனக்கும் இது நடந்தது, நானும் இதை உணர்ந்தேன், எங்கள் வீட்டுக்கு ஒரு காகம் வந்துச்சு அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் அனுபவ ரீதியாக சொல்லுவாங்க. அதையெல்லாம் கேட்கும்போது நமக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு காக்காவானது ஒரு வீட்டுக்குள்ளே நுழைந்து நுழைந்தது அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்துமா. நாம் எங்கேயாவது ஒரு பயணமே போயிட்டுருக்கோம் அப்படின்னா அந்த பயணத்தும் போது அந்த காகம் வந்துச்சு அப்படின்னா அந்த பயணம் நமக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு நம்புகிறாங்க. சரி, இது நல்லது. அதே போல் இந்த காகம் இப்படி செஞ்சதுன்னா கண்டிப்பாக நாம் எச்சரிக்கையாக இருக்கணும், அது நமக்கு ஒரு ஆபத்தை எடுத்து சொல்ல வருது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது என்ன அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காகம் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறது இல்லாமல் நம்மளை நாம் சாப்பாடு போடுவோம். காகத்துக்கு ஒரு ஆன்மீக ரீதியாக சாப்பாடு போடுறது, முன்னோருக்கு மரியாதையாக சாப்பாடு போடுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வேறு எந்த விலங்குக்கு எந்த ஒரு உயிரினத்துக்கு சாப்பாடு வைக்கிறது கூட அவ்வளவு பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஆனால் காகத்துக்கு ஒரு கைப்பிடி அளவு சாப்பாடு வைக்கிறது கூட நமக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் புண்ணியத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி ஏன் நாம் இந்த காகத்துக்கு சாதம் வைக்கும்போது இவ்வளவு பெரிய விஷயமா சொல்கிறாங்க? இது மட்டும் இல்லாமல் காக்காவுக்கு சாப்பாடு வைக்கும்போது மட்டும் மறந்தும் இந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க, எப்படி புண்ணியம் கிடைக்குமோ அதே போல் பாவமும் வரும் அப்படின்னு தவறு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இப்படி காகத்துக்கு சாதம் வைக்கிறது அல்லது காகங்களோடு நிறைய பேர் அவங்க அதோடைய உணர்வை சொல்கிறது போலவே நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொள்வாங்க. அதே போல் உங்களுக்கும் அனுபவங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்கள் தெரிஞ்சுக்கணும், அதோடு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கணும். ஏன் எனக்கு இந்த விஷயம் தடையாகவே இருக்குது, நான் கடன் மேலே கடன் வாங்கிட்டே இருக்கேன், அதை கட்டவே முடியல அப்படின்னுலாம் சொல்கிறீங்களா? வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டியாக அவர்கள் இருப்பாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு ஜோதிடர் பலன்கள் சொல்லப்படும். இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்க.
சரி, நாம் இப்போது காகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்த காகம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏதாவது ஒரு நம்ம சுபகாரியத்துக்கு போகும்போது நம்ம வீட்டின் மேற்கு நோக்கி இந்த காகம் பறக்குது அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய நமக்கு வெற்றி அப்படின்னு தான் அர்த்தமாக. காலை நேரத்தில் வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இந்த காகம் பறந்துச்சு அப்படின்னா விருந்தினர்கள் வருவதாகவும் நண்பர்களை சந்திக்க நேரிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நிறைய காகங்கள் ஒன்றாக கத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடி அல்லது ஆபத்து வரப்போகிறதாகவும் சொல்கிறாங்க. சரி, இந்த காகம் தெற்கு பக்கத்தில் அமர்ந்திருந்து நம்ம குடும்பத்தின் முன்னோர்களுடைய அதாவது தெற்கு பக்கத்தை அமர்ந்து அங்கே பார்த்து கத்திட்டே இருக்கு அப்படின்னா நம்ம முன்னோருடைய கோபம் இருக்கிறதா அர்த்தமா. நம்ம கொடுக்குற உணவை இந்த காக்கா எடுத்துக்கிச்சு அப்படின்னா, அதாவது சாப்பாடு மட்டும் இல்லைங்க, ஒரு சிலர் பிஸ்கட் கொடுப்பாங்க, ஒரு சிலர் வேறு ரொட்டி வேறு ஏதாவது கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது இந்த காகம் அதை யோசிக்காமல் வாங்கிக்கிச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மக்கிட்ட பணம் சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டு கூரையில் வைத்திருக்கக்கூடிய தண்ணியை காகம் குடித்தது அப்படின்னா கண்டிப்பாக விரைவிலேயே பணக்காரராகக்கூடிய யோகம் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறதாகவும் அர்த்தப்படுதான். இப்படி காகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் சொல்கிறாங்க. அந்த காகத்துக்கு முக்கியமாக நம்ம சாப்பாடு வைக்கும்போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, குளிக்காமல் சாப்பாடு வைக்கக்கூடாது, அசைவ சாப்பாடு வைக்கக்கூடாது. அதே போல் நம்ம மனதில் எண்ணம் பொற எண்ணம் நல்ல ஒரு எண்ணமாக நாம் அந்த காகத்துக்கு சாதம் வைக்கணும். ஒரு பொறாமையோடையோ அல்லது நாம் யார் யாராவது மேலே ஒரு கோபத்தோடையோ அல்ல அந்த ச காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அது கண்டிப்பாக நமக்கு எதிர்வினையாகத்தான் அமையுமா. நாம் நல்லதாக நினச்சிக்கிட்டு அந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக அது மிகவும் நன்மையாகத்தான் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு நம்ம தீராத கடன் தொல்லைகள் இருந்தால் கூட தீர்ந்து போகிறதுக்கு இந்த காகங்களுடைய ஆசி நமக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தினமும் காலையில் காகத்துக்கு சாதம் வச்சு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் திடீரென நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்துகள், வீண் பழி இவையெல்லாம் நம்மளை நெருங்கவே நெருங்காதான். செய்வினை கோளாறுகள் நம்ம வீட்டு பக்கமே வராது. தீராத கடன் தொல்லைகள் தள்ளி போகும். புத்திர பாக்கியம் இவை எல்லாமே நமக்கு நல்லபடியாக முக்கியமான பலன்களை கொடுக்கறதா இருக்கும். நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடை இல்லாத நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்மளுடைய முன்னோர் வழிபாடு தான். நம்ம முன்னோர்களுக்கே நாம் உணவிடும் புண்ணியம் என்கிற அபரிமிதமான ஒரு சக்தியை நமக்கு அளிக்க வல்லது இந்த அற்புதமான ஜீவராசியான காகத்தினுடைய இனம் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்ப ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுமங்கலி பெண்கள் காகைகளுக்கு வழிபடுவது, காக்கைகளை வழிபடுவது ரொம்பவே நல்லது. தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க பாசம் உள்ளவங்களாக திகழ நாம் வந்து பூஜை செய்கிறாங்க. திறந்த வெளியில் தரையை தூய்மையாக்கி கோலமிட்டு அங்கு வாழை இலையுள்ள பரப்பி அதில் வண்ண வண்ண சித்திரண்ணங்கள் ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த கணக்கில் கைப்பிடி அளவு எடுத்து வச்சு காக்கைகளை கா கா என்று குரல் எழுப்பி நாம் கூப்பிடலாங்க. அப்படி வரும்போது அந்த காக்கைகள் அந்த பறந்து வரும். அப்போ அந்த காக்கா மற்ற எல்லா காகத்தையுமே கூப்பிடும். அப்படி கூப்பிடும்போது அங் அங்கு வைத்திருக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் சுவைத்து சாப்பிடும். அந்த வாழை இலையில பொரி, பொட்டுக்கடலை, வாழைப்பழங்கள், வெற்றிலை பாக்கு, தேங்காய் இவையெல்லாம் வச்சு வழிபாடு செய்யலாம். உடன் பிறந்த சகோதரர்களோடு இதனால் ஒற்றுமை நிலவும் அப்படின்னு மிக பெரும் நம்பிக்கை இருந்து வருது. மேலும் நம்ம வழிபாட்டில் வயதான ஆண்களும் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது தான். காகம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வாகனம். காக்கைக்கு உணவளிப்பது சனிக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். காக்கைகளுடைய நாம் இந்த ஆசி அப்படிங்கிறது எல்லாருக்குமே எளிதில் கிடைக்கிறது கிடையாது. காக்கை கிட்ட தந்திரம் வேறு எந்த பறவை கிட்டையுமே நம்மளால காண முடியாது. யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழக்கூடிய மனிதர் வாழுமிடம் சென்று அவர்கள்கிட்ட நிலைய அறிவதாக சொல்லப்படுது. அதனால காக்கைக்கு உணவளித்தா யமன் மகிழ்வாராம். யமனும் சனியும் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதனால காக்கைக்கு உணவிடுவதால ஒரே சமயத்துல யமனும் சனியும் திருப்தி அடைவதாகவும் கருதப்படுது. காகம் வீட்டின் முன்பு நின்று கரைந்தால் நல்ல செய்தி வரும் அல்லது விருந்தினர்கள் வருவாங்க என்பது ஒரு நம்பிக்கை. காலையில் நாம் எழுவதற்கு முன் காக்கையினுடைய சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று சொல்லுவாங்க. நமக்கு அருகில அல்லது வீட்டின் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன் உண்டு. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தா அதற்கு உடனே உணவிடலாம். காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்வோடு வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு காக்கையோடு இருக்கக்கூடிய தொடர்புகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முக்கியமாக காகம் நம்மளுடைய தலையில தட்டவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பல விஷயங்கள் இப்படி சகுனங்கள் மூலமாக நம்மளுடைய முன்னோர்கள் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் காகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையிலும் நம்மளுடைய தலையை வந்து தீண்டக்கூடாது. இதே போல் ஒரு கிராமத்தின் நடுவில் காரணம் இல்லாமல் காக்கா கூட்டம் கூப்பிட்டு சத்தம் எழுப்பிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பஞ்சம் வருமா. ஊரை சுற்றி சுற்றி வந்தால் எதிரிகள் முற்றுகையிடுவாங்களாம். பல குழுக்களாக பிரிந்து சத்தம் எழுப்பி எச்சரித்தா அழிவு ஏற்படுமா. சுனாமி, பூகம்பம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றுக்கு முன் இப்படி பறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகங்கள் இரவில் வலம் வந்தால் ஊருக்கு அழிவு. ஒரு தனி மனிதனை காகம் வலம் வந்தால் அவனுக்கு அவனுடைய சொந்த சொந்தக்காரர்களிடமிருந்து தொல்லை ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இடமிருந்து வலம் போனால் எதிரிகள் இடமிருந்து தொல்லை தருவாங்க என்றும், துணிச்சலோடு மக்களை தாக்கினால் எதிரிகள் பெருகுவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு காகம் நமக்கு நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்.
இருந்தாலும் நமக்கு எச்சரிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு காகம் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லி கொண்டே இருக்கும். எதையுமே நாம் சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. நம்ம வீட்டு முன்னாடி இருந்து அந்த காகம் கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இப்படி காகம் கரைந்தால் பல விஷயங்கள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகம் இப்படி நம்ம நம்ம வீட்டுக்கிட்ட கத்திக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம், அதே போல் காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது நம்ம என்ன தவறெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.